என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தருக்கு பிரியமான வாழ்வை நாம் எப்படி வாழக்கூடும் என்பதை குறித்தெல்லாம் தியானித்து வருகிறோம். இந்த வாரத்திலே ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார், என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். மனித குலத்திற்கு அவர் விசேஷித்த வரங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய வரம் என்ன என்று பார்க்கும்போது அது மனசாட்சி. வேறு எந்த ஜீவராசிக்கும் ஆண்டவர் அந்த மனசாட்சியை கொடுக்கவில்லை. அன்பை கொடுத்திருக்கிறார், ஓரளவுக்கு மனசாட்சியை கொடுத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் மனிதனுக்கு அதை ஒரு அளவற்ற நிலையிலே கொடுத்திருக்கிறார். அந்த மனசாட்சியின் மூலமாக ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை வேதத்தை படிக்காமலே, மற்ற மறைநூல்களை படிக்காமலே நமக்கு ஆண்டவர் மனித குலத்தினிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பது ஓரளவுக்கு நமக்கு புலப்படும். அது எங்கே நமக்கு தெரிவித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது உபாகமம் 30வது அதிகாரம் வசனங்கள் 11 தொடங்கி 14 முடிய இப்படியாக நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைப்பொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல.
நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்துக்கு அப்புறத்திலும் உள்ளது அல்ல. நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து ஆண்டவர் என்ன நமக்கு தெரிவிக்கிறார் என்றால், நான் என்ன உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்றது மறைப்பொருளும் அல்ல, அது வானத்துக்கு ஏறிதான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அல்ல, ஆழ்கடலிலும் வைக்கவில்லை, உன்னுடைய இருதயத்திலே வைத்திருக்கிறேன். அதனால் தான் நான் சொன்னேன், அதுதான் மனசாட்சி. ஒவ்வொரு மனிதனுக்கும் மனசாட்சி இருக்கிறது. அந்த மனசாட்சியிலே ஆண்டவர் நம்மோடு பேசும்போது அதை நாம் கேட்டு உணர்ந்து கொண்டவர்களாய் அதன்படி நாம் நடக்கும்போது அவருடைய சாயலுக்கு ஒப்பாகிறோம். நாம் சில காரியங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்போது நம்மை தண்டிக்கிறார். எப்படி நாம் நம்முடைய குழந்தைகளை தண்டிக்கிறோமோ அதே போல நம்முடைய பரம தகப்பன் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்போது நம்மை தண்டிக்கிறார். ஏன் தண்டிக்கிறார் என்றால், நாம் திருந்த வேண்டும், அவர் நமக்காக நிர்ணயித்திருக்கிற பொறுப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பெரிய வாஞ்சையினாலே அதை செய்கிறார். ஆனால் அதன் அடுத்த வசனம் 20வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். இதைத்தான் நான் சொன்னேன், வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஆண்டவர் நம்முடைய மனசாட்சி என்னும் ஒரு கதவை தட்டிக்கொண்டே இருக்கிறார். நாம் தவறு செய்யும் போதெல்லாம் நம்மை தட்டி கேட்கிறார். என்னுடைய பிள்ளையாகிய நீ எப்படி இதையெல்லாம் செய்யலாம்? ஒரு தவறு செய்யும்போது சுட்டி காட்டுகிறார், தட்டி கேட்கிறார், தட்டிக்கொண்டே இருக்கிறார். மனசாட்சியின் கதவை அவர் தட்டும்போது நாம் திறந்து கொடுக்க வேண்டும், நாம் மனம் திரும்ப வேண்டும், நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும், நாம் அவர் சொல்படி நடக்க வேண்டும். அதைத்தான் அவர் வாஞ்சிக்கிறார். அப்படி நாம் செய்யும்போது நான் அவரிடத்தில் பிரவேசித்து, நீ நெருங்கினால் நான் அதி நெருங்குவேன் என்று சொல்லுகிறார். நாம் அப்படி அவர் தட்டும்போது, நம்முடைய இருதய கதவை திறக்கும்போது அவர் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்கிறார். அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவேன் என்கிறார். நம்மோடு ஒரு ஐக்கியமாக இருப்பேன் என்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மனசாட்சி என்னும் கதவை தட்டும்போது திறந்து கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அவர் நம்மை சுட்டி காட்டும் போது, நம்மை உணர்த்தும் போது உணர்ந்து கொள்ள வேண்டியது நம் பொறுப்பு. அப்படி செய்யும்போது ஆண்டவரோடு நமக்கு ஒரு ஐக்கியம் உண்டாகும். மற்றும் அவர் யாரிடத்தில் வாஞ்சையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று பார்க்கும்போது, ஒரு இறை பயம் இருக்கிறவர்களிடத்தில் அவர் வாஞ்சையாக இருக்க விரும்புகிறார், நோக்கி பார்க்கிறார். அதை எங்கே நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்று பார்க்கும்போது, ஆண்டவனுடைய எதிர்பார்ப்பு என்ன என்று பார்ப்போம் என்றால், நாம் தப்பு தவறு செய்யும்போது சிறுமைப்பட வேண்டும், ஆவியில நொறுங்குண்ட வேண்டும், வசனத்துக்கு நடுங்க வேண்டும். அதனால் தான் நான் சொன்னேன், ஒரு இறை பயம் இருக்கும்போது ஆண்டவர் நம்மை நோக்கி பார்ப்பார். கதவை தட்டும்போது திறக்கும் போதும் உள்ளே பிரவேசிப்பார். அந்த இறை பயத்தை குறித்து பேதுருவும் அப்போஸ்தலர் புஸ்தகம் 10வது அதிகாரம் 34 மற்றும் 35வது வசனங்களிலே கூறியிருக்கிறார். பேதுரு ஒரு யூதர். அவர் புறஜாதியாரிடத்தில் கலந்து கொள்ளுவதில்லை. ஏனென்றால் யூதர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், புறஜாதியார் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் அப்போஸ்தலர் 10வது அதிகாரத்திலே கொர்னேலியஸ் வீட்டுக்கு நீ போக வேண்டும், கொர்னேலியஸ் ஒரு புறஜாதி மனிதர், அவர் வீட்டுக்கு போ என்று சொல்லி பேதுருவை அனுப்புகிறார். பேதுரு அங்கு சென்ற பின்பு அந்த கொர்னேலியஸை நோக்கி கேட்பார், நான் ஒரு யூதன், ஒரு புறஜாதியின் வீட்டில் வரக்கூடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா, என்னை ஏன் அழைத்தீர் என்று கேட்பார். அதற்கு அவர் சொல்லுவார், எனக்கு ஒரு தேவதூதனானவர் காட்சி கொடுத்து உங்களை வர சொன்னார் என்று சொல்லுவார். அப்பொழுதுதான் பேதுருக்கு புரிகிறது, ஆண்டவர் எல்லா மனித குலத்தின் மேலும் இரக்கமுள்ளவராயிருக்கிறார், எல்லோரையும் ரட்சிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் என்பதெல்லாம் தெரிந்து இந்த 34 மற்றும் 35வது வசனங்களில் இப்படியாக கூறுவார். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதி செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுவார். இதிலிருந்து நாம் என்ன எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும் என்றால், தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல, எல்லா சிருஷ்டிப்பும் அவருடையது. அடுத்தது அவர் யாரை பார்ப்பார் என்று பார்க்கும்போது, அவருக்கு பயந்து நீதி செய்கிறவன் எவனோ, தேவனிடத்தில் ஒரு பயமுள்ளவர்களை அவர் நோக்கி பார்க்கிறார், நீதி செய்கிறவர்களை நோக்கி பார்க்கிறார், அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்மை அவருக்கு உகந்தவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு அந்த தெய்வ பயம் வேண்டும்.
இதைத்தான் பழைய ஏற்பாட்டிலே மீகா புஸ்தகத்திலே 6வது அதிகாரத்திலே 8வது வசனத்திலே ஆண்டவர் தன்னுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று உருக்கமாக கேட்கிறார். மனித குலத்திற்கு மட்டும்தான் ஆண்டவர் நன்மை தீமை அறிகிற ஒரு அறிவை கொடுத்திருக்கிறார். கொடுத்த பிறகு அவர் எதிர்பார்ப்பது நன்மையை நாம் செய்ய வேண்டும், தீமையை நாம் நிராகரிக்க வேண்டும். ஏசாயா புஸ்தகம் 1வது அதிகாரம் 16-17 நமக்கு வெளிப்படுத்தினது போல நாம் நன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், தீமையை நிராகரிக்க வேண்டும். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். அப்பொழுது என்ன எதிர்பார்க்கிறார் என்று பார்த்தால், அதை செய், தீமையை செய்யாதே, நன்மை உனக்கு அறிவித்திருக்கிறார். அந்த நன்மையின் மூலமாக அவர் எதிர்பார்ப்பது என்ன என்று பார்க்கும்போது, நியாயம் செய்து, நீதி நேர்மை நியாயம் கர்த்தருக்கு பிரியமானது. அதை அவருடைய சாயலாகி இருக்கிற நாம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சை. நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து, இரக்க குணம் தெய்வ குணம், அது மனிதனுக்கு வர வேண்டும். ஆண்டவர் ஒரு சுவிசேஷ புத்தகத்திலே சொல்லுவார், நான் சாத்தான் பரத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டதை கண்டேன் என்று சொல்லுவார். மேட்டிமையின் காரணமாக சாத்தான் தள்ளப்பட்டான். நமக்கு மேட்டிமை என்று வந்தால் நம்முடைய கிருபையை நாம் இழந்து போகிறோம். ஆனால்தான் மனத்தாழ்மையோடே நடப்பதே அல்லாமல் வேறு எண்ணத்தை கேட்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் அவர் சொல்லுகிறார். ஏசாயா 66:2 சொல்லுகிறார், என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். அந்த நடுக்கம் நமக்கு தேவை. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே கொண்டு வருவது நமக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்க. ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இறைவனுக்கு பயப்படுதல் அவசியம். அவர் நீதிபரர், பட்சபாதம் இல்லாதவர். அவருக்கு பயப்படுவதை அவர் வாஞ்சிக்கிறார். ஏனென்றால் பயப்படுவதன் மூலமாகத்தான் நமக்கு ஞானம் பிறக்கும். நாம் ஞானவான்களாக இருக்கும்போதுதான் நம்மை அவர் பரத்திலே அரசாளுவதற்கு பயன்படுத்தக்கூடும். அதற்காகத்தான் நம்மை இந்த உலகத்திலே அனுப்புகிறார். இரக்கத்தை சிநேகித்து, பரத்திலே இரக்கத்தை குறித்து அவரால் சொல்லிக் கொடுக்க முடியாது, பயிற்சிவிக்க முடியாது. அதை இந்த பூமியிலே தான் அவரால் சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த பூமியிலே ஒரு ஏழையை காணும்போது அவனுக்கு இறங்குகிறானா இல்லையா என்பதையெல்லாம் கர்த்தர் நம்மிடத்தில் சோதித்து பார்க்கிறார். இந்த சோதனைகளிலே நாம் வெற்றி பெறும்போது கர்த்தருடைய சாயலாக மாற்றப்படுகிறோம். நாம் கர்த்தருடைய சாயலாக மாற்றப்படும் போது பரத்திலே நமக்கு பெரிய பொறுப்புகளை கொடுக்க அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அதற்கு நாம் இம்மையிலே இங்கே சுத்தமுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். ஸோ நாம் நன்மையை செய்ய வேண்டும், தீமையை நிராகரிக்க வேண்டும். அதை மாற்றி செய்யும்போது மனம் திரும்பி கரை திரை இல்லாமல் இருக்க நம்மை நடப்பித்து கொள்ள வேண்டும். அப்படி நடப்பித்து கொள்ளும்போது ஆண்டவர் நம்மை உபயோகப்படுத்திக் கொள்வார். இதனுடைய இதர பகுதிகளை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் யூடியூபிலே MM Narendranath என்கிற விலாசத்திலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.
என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.